தூங்குவதற்கு முன் காலை கழுவ வேண்டும் என்று இத்தனை நாள் தெரியாமல் போயிடுச்சே, நன்மையை பார்த்தீர்களா? நாள் முழுவதும் நம் பாதங்கள் தான் அதிக வேலையை செய்கின்றன. நடப்பது, ஓடுவது, எடையை தாங்குவது எல்லாம் பாதங்களின் பணி. அந்த பாதங்களில் தேங்கும் அழுக்கு, வெப்பம், வியர்வை ஆகியவற்றை தண்ணீரால் கழுவ விட்டு தூங்குவது உடலுக்கு புத்துணர்ச்சியை அளிக்கிறது. இது வெறும் சுத்தமல்ல, ஆரோக்கியத்துக்கும் மன அமைதிக்கும் பெரும் மருந்து என்றுதான் சொல்ல வேண்டும். நம் பாதங்களில் எண்ணற்ற நரம்புகள் இருக்கின்றன. ரெஃப்ளெக்ஸாலஜி என்ற முறையில் பாதத்தின் ஒவ்வொரு புள்ளியும் உடலின் பல உறுப்புகளுடன் தொடர்புடையது என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். படுக்கைக்கு போகும் முன் பாதத்தை கழுவும் போது அந்த நரம்புகள் அனைத்தும் சுறுசுறுப்பு அடைகின்றன. இரத்த ஓட்டம் சீராகிறது. இதனால் உடல் முழுவதும் சுகமாகி சோர்வும் குறைகிறது. வேலை பளுவில் மன அழுத்தம் அதிகரித்தவர்களுக்கு பாதம் கழுவும் பழக்கம் மிகுந்த நிம்மதியை தரக்கூடியது. மேலும் நாள் முழுவதும் பாதங்களில் தேங்கும் வெப்பம் இரவு நேரத்தில் உடல் களைப்பை அதிகப்படுத்தும். பாதத்தில் தண்ணீர் ஊற்றினால் அந்த வெப்பம் குறைந்து உடல் குளிர்ச்சி அடைகிறது. இதனால் மூளை சாந்தமடைந்து தூக்க ஹார்மோன் சீராக சுரக்கிறது. பலருக்கு ஏற்படும் தூக்கமின்மை, இரவில் அதிகம் திரும்பி திரும்பி படுத்துக் கொள்வது போன்ற பிரச்சனைகள் இந்த பழக்கத்தால் குறைய வாய்ப்பிருக்கிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் தூங்குவதற்கு முன் பாதத்தை கழுவு என்று வலியுறுத்தினர். விஞ்ஞான ரீதியிலும் இதற்கு ஆதாரம் இருக்கிறது. பாதத்தில் தண்ணீர் ஊற்றும் போது பாராசிம்பேடிக் நரம்பு மண்டலம் செயல்படுகிறது. இது உடலின் நரம்புகளை சாந்தமாக்கி இதய துடிப்பு சீராகிறது. இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வருகிறது. உடலில் தசைகள் அனைத்தும் தளர்ச்சி அடைகின்றன. இதன் விளைவாக மனம் அமைதியடைந்து ஆழ்ந்த தூக்கத்திற்கு தயாராகிறது. தூங்கும் முன் வார்ம் வாட்டரில் பாதத்தை கழுவினால் அந்த சுகம் இன்னும் அதிகரிக்கும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆரோக்கிய ரீதியாக பார்த்தால் பாதம் கழுவாமல் தூங்கினால் வியர்வையால் தோல் பிரச்சனைகள், பூஞ்சை தொற்று, கால்களில் குமட்டல் போன்றவை ஏற்படுகிறது. சிலருக்கு காலில் தோல் சுரண்டல், குருட்டு விரல் நோய், துர்நாற்றம் போன்ற பிரச்சனைகள் அதிகம். ஆனால் தினமும் படுக்கைக்கு முன் பாதம் கழுவும் பழக்கம் வைத்தால் இவையெல்லாம் குறைய கூடும். குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவருக்கும் இந்த பழக்கம் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஆன்மீக ரீதியிலும் பாதம் கழுவுவது முக்கியம். கால்கள் சுத்தமாக இருந்தால்தான் உடலுக்குள் நல்ல ஆற்றல் புகும் என்று முன்னோர்கள் நம்பினர். நம் உடல் தினமும் உறிஞ்சும் எதிர்மறை ஆற்றலை கழுவிவிட்டு தூங்கும் ஒரு சின்ன வழிபாடு போலவே பாதம் கழுவுவது கருதப்பட்டது. அதனால் பழங்காலத்தில் கூட கிராமங்களில் இரவு நேரத்தில் கிணற்றில் தண்ணீர் எடுத்து பாதம் கழுவிவிட்டுத்தான் மக்கள் வீடு புகுவார்கள். இது ஒரு வழிபாட்டு பழக்கமாகவும் கருதப்பட்டது. படுக்கைக்கு முன் பாதம் கழுவுவது ஒரு சிறிய பழக்கம்தான். ஆனால் அதன் பலன் மிகப்பெரியது. உடலை சுறுசுறுப்பாக்கும், மனதை அமைதியாக்கும், நோய்களை தடுக்கிறது, தூக்கத்தை எளிதாக்குகிறது. முன்னோர்கள் நம் வாழ்க்கை முறையில் சொல்லிய சின்ன விஷயங்களுக்கு பின்னால் இத்தனை பெரிய விஞ்ஞானமும் மறைந்து கிடக்கிறது என்பதுதான் இங்கே தெரிய வருகிறது. எனவே இனிமேல் தூங்குவதற்கு முன் பற்களை துலக்கும் பழக்கத்தோடு சேர்த்து பாதத்தையும் கழுவும் பழக்கம் கடைபிடித்தால் வாழ்க்கை முழுக்க ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் இருக்கும்.